அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஜென் சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாசம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர், வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு 24 நாள் 26 நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 8வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதெல்லாம் நல்லா இருக்கு. இப்போ இந்த ராசிக்கு இந்த மாசம் ஜூலை மாசம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள், கிரக சூழ்நிலைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ராசிக்கு வந்து 5வது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் 13ஆம் தேதி ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் இந்த ராசிக்கு 8வது வீட்டிலிருந்து 9வது வீட்டுக்கு மாறுறார். ஆல்ரெடி 8வது வீட்டுல குரு பகவான் வேற இருக்கார். 18ஆம் தேதி அன்னைக்கு 9வது வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறார். 26ஆம் தேதி அன்னைக்கு இந்த ராசிக்கு 7வது வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன், ஏற்கனவே 8ல குரு இருக்காரு, அவர் கூட போய் சேர்ந்துக்கிறார். 28ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து இந்த ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வரார், தொழில் ஸ்தானத்து லாபஸ்தானத்துக்கு வரார். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இந்த மாசத்துல எந்த விதமான பலன்களை ஏற்படுத்துன்றதை பார்க்க போறோம். பொதுவா வந்து உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாயா இருக்கார். ஸோ இந்த ராசிக்கு தொழில்காரகனும் வந்து சூரியனா இருக்கார். ஸோ வேலையை பொறுத்தளவுல இந்த மாதம் வந்து பலவிதமான மாற்றங்கள் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த மாதம் முதல் பாதியில சூரியன் 8வது வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் உங்க ராசிக்கு 9வது வீட்டுக்கு வர்றார். 9வது வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வெற்றிகளை அளிக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் பேர், வெற்றிகளை அளிக்கக்கூடியது, பலவிதமான புதிய தொடர்புகள் மூலமா நமக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியது. இது மாதிரி 9வது வீடுன்றது திரிகோண வீடா இருக்கு. ஸோ அதனால அது வந்து உங்களுக்கு நல்ல விதமான வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுக்கு 5வது வீட்டுல இருந்த சனி பகவானர் மனசுல வந்து ஏதாச்சும் ஒரு கவலைகளை நை நைன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்ப அந்த சனி பகவான் வக்ரமா இருந்தார மனசு கொஞ்சம் உற்சாகமாகும். உங்களுக்கு வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, குரு பகவான் உங்களுக்கு 2வது வீட்டுக்கும் 5வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 8ல மாட்டிருக்கிறது தான். அதனால பொருளாதார ரீதியா உங்களுக்கு வரதுக்கு எல்லாமே டிலே ஆகும். பொருளாதாரம் எங்கேயான போய் முடங்கிடும். இதான இடம் வாங்குறேன், நிலம் வாங்குறேன், அது வாங்குறேன்னு சொல்லி ஏதாச்சும் ஒண்ணுல போட்டு பணம் அங்கே லாக் ஆயிடும். அதை வந்து நீங்க எடுத்து பண்ண முடியாது. ஸோ பொருளாதார ரீதியா உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உற்சாகமா இருக்கும், வேலைகளையும் உற்சாகமா இருக்கும். வேலைகளை எல்லாரும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்க ராசி அதிபதி வேற லாபஸ்தானத்துக்கு வராரு. அவர் தொழில் ஸ்தானத்துல கேதுவோட சேர்ந்து இருந்ததுனால உங்களுக்கு மனசுல கவலைகள், ஒரே வெறுப்பா இருக்கும், வாழ்க்கையே வெறுப்பா, அதெல்லாம் வந்து மாறும். அதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் வந்து இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமான காலகட்டங்கள் தான் நடந்துன்னு இருக்குன்றதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரேடியா வந்து நம்ம ஆஹா ஓஹோன்னு சொல்லி தூக்கி சொல்றதுன்றதுல நீங்க வந்து நிஜம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை பாக்குறீங்க. அதனால உங்களை நான் எந்த விதத்திலும் டிஸ்கரேஜ் பண்ணலை. ஆனா பிரச்சனைன்னு வராத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. ஸோ ஒரு மாசம் பிரச்சனை வந்து அந்த கிரகங்கள் அடுத்த மாசம் மாற போறது, அடுத்த மாசம் சரியாயிடும். ஸோ அப்போ வந்து பிரச்சனைகளை வந்து நம்ம எதிர்கொள்றது தான் வாழ்க்கை. ஸோ இந்த மாசத்துல நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா அதை கொஞ்சம் வந்து தள்ளி போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அதை பாசிட்டிவா நீங்க அதை எடுத்து மூவ் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளவும் பேசுறேன். ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துங்க. பொருளாதார ரீதியா இருக்கும்போது ஒர்க் ரீதியா உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல பேர் கிடைக்கும், கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மாதிரி நல்ல அதெல்லாம் லைஃப் வந்து ரொம்ப ஜம்முன்னு போயிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ராசிக்கு உள்ளவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்து ஆல்ரெடி வந்திருக்கும். இந்த மாச கடைசியில தான் சுக்கிரன் வந்து மாறுறாரு. அது மாதிரி களத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து இந்த மாசத்துல திருமண வாய்ப்புகள் வந்து கூடி வரும். உங்களுடைய பார்ட்னர் கூட இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் வேற உங்களுக்கு நல்லதா இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் செலவினங்கள் குடும்பத்துல வீடு சம்பந்தமான செலவினங்கள் அதிகரிக்கும். ஏதான ஒரு இடத்துல போய் பணம் மாட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பான விஷயமா இருக்கு. மற்றபடி வந்து இந்த மாசம் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயின்றனால சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் எங்க இருந்தாலும் சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானா இருந்தாலும் சுப்பிரமணியர், இல்லாட்டினா சண்முகன், செந்தில், செந்திலாண்டவர், பழனி முருகன் மாதிரி நிறைய வந்து வேற வேற பேர் உண்டு. சண்முகன் வேற வேற பேர் உண்டு. பட் வள்ளி தெய்வானையோட இருந்தா சுப்பிரமணியர்னு பேரு. அது வந்து எப்பவுமே சிவன் கோயில்ல இருக்கும். அதனால சுப்பிரமணியருக்கு நீங்க விளக்கு போடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போய் விளக்கு போடுங்க. அது மாதிரி சஷ்டி விரதம் இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விரதம் இருக்கிறது உடம்பையும் சரி மனசையும் சரி சரி பண்ணும். அது வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாகவே இன்னைக்கு வந்து நிறையா ஃபாஸ்டிங் இருங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ ஃபாஸ்டிங்கிறது எல்லா மதத்திலையுமே இருக்கு. ஸோ இது மதம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால வந்து ஒவ்வொரு சஷ்டியும் வளர்பிறையில ஒன்று வரும், தேய்பிறையில ஒன்று வரும், மாசத்துக்கு 2 நாள் வரும். ஒவ்வொரு சஷ்டியும் விரதம் இருக்கும். அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா மனசு உடம்பு ரெண்டையும் வந்து உங்களால மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இருந்தா வாழ்க்கையில வந்து எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஈஸியா சமாளிச்சு வெளியில வரக்கூடிய ஒரு பெரிய சக்தியை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்குள்ள உள்ள சக்தி தான், அதை வந்து நீங்க வந்து அதை சரி பண்ணி நீங்க எடுத்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் இந்த விரதம் யூஸ் ஆகும். அதனால சஷ்டி விரதம் இருங்க, வள்ளி தேவனை சுப்பிரமணியரை வணங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை போய் வணங்குங்க. வாழ்க்கையில எல்லாத்துலயும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த மாசமும் உங்களுக்கு நல்ல பலன்களை நடக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.